இவங்க 4 பேரும் சமூகத்துறை உயர் அதிகாரிகள் மூலமாக இங்கே கொண்டு விட்டுருக்காங்க. திருச்செந்தூர் கோயில் வாசலிருந்து வந்திருக்காங்க.
பசங்களோட நிம்மதியாக தான் இருந்தேன். எல்லாம் குழந்தைங்களா இருக்கிற வரலும் என்னை அம்மா அம்மான்னு முந்தானையிலே பிடிச்சிருந்து பண்ணாங்க. வளர்ந்து கல்யாணம் ஆன பிறகு அம்மாலாம் சும்மாவாயிட்டேன்.
சரிண்ணா, அப்படி யாரும் வரல அப்படி இப்படின்னு
மனம் வெறுத்து போயிடுச்சு. கோயிலுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது.
என்ன ஆபரேஷன்மா?
கர்ப்பப்பையில் கட்டி இருந்துச்சு. கட்டி இருந்து 2 தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க. நீ இங்கே இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா போய் போகிற எங்கே போகணுமோ நீ போ அப்படின்ட்டான். அதனால தான் ஒரு மாதமாக நாங்கள் போய் இருந்தேன்.
எங்க இருந்தீங்கம்மா?
திருச்செந்தூர் கோயிலில் தான்.
ஒன்றும் கவனிக்கிற மாதிரி இல்லை. வந்து ஒரு மாதம் ஆகுது. திருச்செந்தூர் கோயிலில் தான் இருந்தேன். யாரும் தேடியும் வர மாட்டாங்க. அம்மா என் தலையை போட்டுன்னு விட்டுட்டா.
இவங்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுத்து 3 வேளையும் உணவு கொடுத்து, இருக்க இடம் கொடுத்து, உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் எல்லாம் கொடுத்து நாங்கள் பராமரித்து வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட முதியோர்களை உங்கள் ஆதரவு மூலமாக நாங்கள் பராமரித்து வருகிறோம். நன்றி.